ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நாளாகவே மழை இல்லாமல் நம்மெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. ஏன்னா மாடுகளை வந்து மேய்ச்சல் காட்டில் கூட கட்ட முடியலை. அந்த அளவுக்கு புற்கள் எல்லாம் காஞ்சு போய் வெறும் மண் மட்டும்தான் இருந்துச்சு. அதனாலேயே நம்ம மேய்ச்சல் காட்டில் கட்டுறதில்ல. இப்போ ரெண்டு மூணு நாளாக மழை வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன தான் மழை பெய்தாலும் நம்ம மாடுகள் வந்து வளர்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல மாடுகளை கட்டி போடுறப்ப அதே இடத்துல சாணம், யூரின் இதெல்லாம் போடுறப்ப அதே நேரத்தில் மழை துளிகளும் விழுந்து அந்த இடத்துல தண்ணி தேங்குறப்ப மாடு அதிலேயே படு படுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட மடியிலேருந்து உடம்பு ஃபுல்லாக எல்லாமே ரொம்ப அழுக்காயிடுங்க. அப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனாலேயே நம்ம வந்து மழை நேரங்களில் மாடுகளை தனித்தனியாக கொஞ்சம் தள்ளி தள்ளி கொஞ்சம் மேட்டு பகுதியில் இந்த மாதிரி கட்டிக்கிட்டே இருக்கணுங்க. அதுவும் சில நேரம் நைட்டு பகல் இந்த மாதிரிலாம் மழை பெஞ்சிச்சுன்னா இன்னும் ரொம்பவே கஷ்டம். இப்போ ரெண்டு மூணு நாளாகவே மழை பெய்துட்டு இருக்கனால கொஞ்சம் கட்டுத்தரையெல்லாம் ஈரமாகவே இருக்குதுங்க, காய இல்லை. அதே மாதிரி பசுந்தீவனங்களை அறுத்துட்டு வரவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பசுந்தீவனம் அறுக்கிறப்ப அது வந்து மண்ணோடு சேர்ந்து வரும். அதே மாதிரி நம்ம அறுத்துட்டு வந்து மாடுகளுக்கு வந்து நம்ம மண் தரையில் போடுறப்ப அதோட தாள்களில் உள்ள ஈரங்களில் உள்ள மண்ணுகளும் ஒட்டிக்குமா, அதனால் ரொம்பவே கஷ்டம். அந்த மாதிரி சமயங்கள்லாம் நாங்கள் மாடுகளை கொஞ்சம் மேட்டு பகுதியில் கட்டி கட்டி மண் படாமல் நம்ம போட்டுக்கிட்டு இருப்போங்க. என்ன தான் பாதுகாத்தாலும் மாடுகளுக்கு வந்து இந்த மாதிரி பள்ளமாக்குறது சகஜம்தாங்க. அதே ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம மாடுகள் ரொம்ப வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. நம்ம வெள்ளச்சியை வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளச்சி ஒரு ரெண்டு கண்ணுட்டி போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து செட்டே இல்லைங்க. அந்த அளவுக்கு நம்ம வசதியும் இல்லாதனால நாங்கள் செட்டு போடுறதே இல்லை. அப்போ கொஞ்சம் தள்ளி இருந்தால் அப்போல்லாம் நாங்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் நைட் நேரத்தில் தூங்குவோம். திடீர்னு மழை வந்துடும். அப்போ ரொம்ப தூக்கமே இல்லாமல் கஷ்டப்படுவோம். ஐயோ நம்மளாம் நல்லா தூக்குறோம், நம்மளுக்காக உழைக்கிற அந்த மாடுகளுக்காக ஒரு செட்டு கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நாள் நாங்கள் ஃபீல் பண்ணியிருந்திருக்கோம். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, கூட்டுறவு வங்கியில் வந்து மாட்டு லோனு நம்மளுக்கு தர்றாங்க, நீங்கள் போய் கேட்டு பாருங்கன்னு சொன்னாங்கங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் கேட்டு பார்த்தோம். அப்படி வாங்கின லோனில் தான் நாங்கள் வந்து இந்த மாட்டு கொட்டகை போட்டோம். நாற்பத்தி ரெண்டாயிரம் மாட்டு கொட்டகை வந்து நம்ம போடலை, இது கொஞ்சம் செலவாயிடுச்சுங்க. ஆனால் மீதி வந்து நாங்கள் பர்சனல் செலவுக்கு வச்சுக்கிட்டாங்க. இது மாதிரி தெரியாதவங்க யாராவது இருக்கீங்களா, காசு இல்லாமல் மாட்டு கொட்டகை போட முடியலை அப்படின்னு சொல்லி இது யாரும் இருந்தீங்கன்னா இந்த பதிவை பார்த்துக்கிட்டு நீங்களும் கூட்டுறவு வங்கியில் போயிட்டு லோன் சம்மந்தமாக கேட்டு பாருங்கங்க. மாட்டு லோனு இது வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு எப்போ வேணாலும் தருவாங்க. அதுக்கேற்ற எவிடன்ஸ் நம்ம கொடுத்தோம்னா தருவாங்கங்க. இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் வாங்கினோம்னா மறு வருடம் நம்ம கட்டுற வரைக்குமே அதுக்கு எந்த விதமான வட்டியும் இல்லை. அதே எந்த மாதம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டில் எந்த மாதம் நம்ம வாங்கினோமோ அதே மாதத்துல அந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் நம்ம வந்து கட்டிடணுங்க. கட்டினோம்னா திருப்பி நான் ஒரு வாரம் கழித்து தேவையான எவிடன்ஸை திருப்பி கொடுத்தோன்னா திருப்பி அந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் நம்ம கையில் வந்துடுங்க. இந்த தகவல் தெரியாதவங்க கூட்டுறவு வங்கியில் இந்த மாதிரி விசாரித்து நீங்களும் லோன் வாங்கிக்கோங்க. பாய்.